மத்திய கிழக்கில் அமைந்திருக்கும் ஒரு முக்கியமான அரபுலக நாடு தான் ஐக்கிய அரபு அமீரகமாகும். இந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவு 83,600 கிலோமீட்டர் ஆகும். அதோடு இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தில் 11 மில்லியனுக்கும் அதிகமான மக்களும் இருக்காங்க. இந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் 80% மக்கள் பல்வேறு தேவைகளுக்காக புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். abudhabi என்ற நகரம் தான் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரமாகவும், dubai என்ற நகரம் தான் ஐக்கிய அரபு அமீரகத்தின் மிகப்பெரிய நகரமாகவும் வர்த்தக நகரமாகவும் இருக்குது. உலகளவில் 7வது அதிகமான இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய் வளத்தை கொண்ட நாடாக ஐக்கிய அரபு அமீரகம் இருக்குது. இந்த நாட்டின் பெரும்பாலான வருமானம் என்பது எண்ணெய் ஏற்றுமதி மூலமாகவே கிடைக்கப்பெறுதாம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் அண்டை நாடுகளாக Saudi Arabia, Qatar, Iran, Oman போன்ற நாடுகள் அமைந்திருக்கு. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.